நம் நாதர் Jesus கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியின் தலைப்பு கள்ளர் குகை ஆக்குகிறோமா என்பது. இதற்கு ஆதாரமான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். Jesus, என்னுடைய வீட்டை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். இது மாற்கு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 46ஆம் வசனங்களிலும் காணப்படுகிறது. சில காலங்களாக திருச்சபைகளை பற்றி நான் கேட்ட, என் கண்களில் பட்ட நிகழ்வுகள் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறது. அதில் சிலவற்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மதுரையில் உள்ள ஒரு CSI தேவாலயம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஆராதனையின் போது இரு தரப்பினர் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. வரவு செலவு கணக்கு தொடர்பாக தகராறு என்றார்கள். இது பல டிவி சேனல்களிலும் ஒளிபரப்பானது. இன்டர்நெட்ல ஒரு செய்தி பார்த்தேன். அதன் தலைப்பு CSI moderator and Madras bishop locked in bitter legal fight. அதன் அடியில when elephants fight it is the grass that suffers என்று போடப்பட்டிருந்தது. அதாவது யானைகள் சண்டையிடும் பொழுது பாதிக்கப்படுவது புல்தான் என்பது. இந்த கேஸ்ல வாதிடுவதற்கு மிகவும் பிரபலமான மிகவும் எக்ஸ்பென்சிவான மூத்த வழக்கறிஞர்களை பணியமர்த்தி இருந்தார்களாம். இதில் எழும் ஒரு கேள்வி, இவர்களுக்கு ஃபீஸ் கொடுக்க எங்கிருந்து பணம் வருகிறது? ஏழை எளியவர்கள் கடவுளுக்கு என்று கொடுத்த காணிக்கையிலிருந்துதான். அடுத்ததாக புகழ்பெற்ற ஒரு டயசிஸ், மறை மாவட்டம், அதை குறித்து பேச்சு வந்த பொழுது இது அவர் கண்ட்ரோலில் இருக்கிறது என்றார்கள். யார் அந்த அவர் என்று கேட்ட பொழுது ஒரு பெயரை சொன்னார்கள். அதிர்ந்து போனேன். அவர் ஒரு புற மதத்தை சார்ந்தவர். டயசிசன் எலெக்ஷன், பிஷப் எலெக்ஷன்களுக்கு அவர்தான் செலவழிப்பாராம். டயசிசனில் ஏதாவது ஒரு காரியமாக வேண்டுமென்றால் அவரிடத்தில்தான் போவார்களாம். ஒரு ஆலயத்தில் சண்டே ஸ்கூல் எக்ஸாமினேஷன் நடந்து கொண்டிருந்தது. தவறு செய்யக்கூடாது, நல்ல பிள்ளைகளாக ஒழுக்கமாக நடக்க வேண்டும், Jesus is our role model, ஏசப்பா பார்த்து கொண்டிருக்கிறார் என்று கற்றுக் கொடுத்துவிட்டு சண்டே ஸ்கூல் டீச்சரே தன்னுடைய பிள்ளைக்கு காப்பி அடிக்க உதவினார். அது மட்டுமில்ல, பரிசும் கிடைத்தது.
ஒரு சமயம் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் பெரிய கடை வைத்திருக்கிறவர். அவர் சொன்னார், பல சர்ச்சுகளிலிருந்து பொருட்கள் வாங்க அவர் கடைக்கு வருவார்கள். அதில் கமிஷன் கொடுக்க வேண்டும். வாங்காத பொருளுக்கு பில் போட்டு கேட்பார்கள். அதிகமான தொகைக்கு பில் போட்டு எக்ஸஸ் பணத்தை கையில் வாங்கிவிடுவார்களாம். இப்படி பல்வேறு தில்லுமுல்லுகள் என்று. நாங்கள் செல்லும் ஆலயம் 126 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கு பொருளாளர் ஒரு மேஜர் மிஸ்டேக் பண்ணிவிட்டார் என்று ஞாயிறு ஆராதனையின் போது அறிவிக்கப்பட்டது. இவைகளை எல்லாம் கேட்கும் பொழுது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஒரு உற்சாக குறைவு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு தொய்வு ஏற்பட்டது போல இருந்தது. இதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தில் சில காரியங்களை நினைப்பூட்டினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று. இங்கு என் சபை என்று இயேசு சொல்லுகிறார். ஏற்கனவே பார்த்தோம், என்னுடைய வீடு என்று சொல்லியிருப்பதை. யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே என் பிதாவின் வீடு என்று சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, திருச்சபை தேவனுடைய வீடு என்று. ஆம், திருச்சபை இயேசுவினுடையது. அது அவருடைய சரீரம். அங்கே அவருடைய ஆவியும் இருக்கிறது. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடியாக இயேசு தம்முடைய சுய இரத்தத்தினால் சபையை சம்பாதித்திருக்கிறார். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடியாக அவரே அதற்கு தலையானவர். இப்படியான இந்த சபை விஷயத்தில் அவருடைய செய்கைகள் எவ்வாறாக இருக்கிறது? அவருடைய சரீரமாகிய திருச்சபை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதன் மேல் இயேசுவினுடைய கண்கள் எப்பொழுதும் நோக்கமாயிருக்கிறது. சபையில் நடக்கும், சபையில் பேசப்படும் ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்திருக்கிறார். சபை விஷயத்தில் தவறுகள் நடக்கும் பொழுது இயேசுவின் நடவடிக்கைகள் மிகவும் கடுமையாக இருக்கும். யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், சபையை குறித்தான அவருடைய பக்தி வைராக்கியம், அதாவது ஜீல், லவ், கன்சர்ன், டிவோஷன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பட்சிக்கிறதா இருக்கிறது என்று. My love, my devotion for your house burns me like a fire என்று சில ஆங்கில வேதாகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இந்த உலகத்திலே இருந்த நாட்களிலே 2 முறை எருசலேம் தேவாலயத்தில் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுத்தார். முதல் முறை ஊழியத்தின் ஆரம்பத்தில். இதை யோவான் 2ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களிலே பார்க்கிறோம். ஒரு சவுக்கை உண்டு பண்ணி விற்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் தேவாலயத்திற்கு புறம்பே துரத்தி விட்டார். காசுகளை கொட்டினார், பலகைகளை கவிழ்த்து போட்டார்.
என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் என்று எச்சரித்தார். இரண்டாம் முறை சிலுவையில் அறையப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு, இதை மத்தேயு 21, மாற்கு 11, லூக்கா 19ஆம் அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். விற்கிறவர்களையும் வாங்குகிற யாவரையும் வெளியே துரத்தினார். காசுக்காரர்களுடைய பலகைகளையும் விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார் என்று, என்னுடைய வீட்டை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். ஆங்கிலத்தில் den of robbers, den of thieves என்று போடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கடுமையாக இயேசு வேறு எந்த விஷயத்திலும் நடந்ததாக இல்லை. ஒரு முறை வேதபாரகர், பரிசேயர், அதாவது ஜெப ஆலயங்களின் தலைவர்களுடைய தவறான நடத்தைகளை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு ஐயோ என்று எச்சரித்தார். மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் 7 முறை ஐயோ என்று கடிந்து கொள்ளும் எச்சரிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தினார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்கிறோம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து சின்ன ஆசியாவிலிருந்த 7 சபைகளை குறித்தான ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்கிறார். அது அன்றைக்கு இருந்த அனைத்து சபைகளுக்கும், பின்பு வந்த அனைத்து சபைகளுக்கும், இப்பொழுது இருக்கும் அனைத்து சபைகளுக்கும், இனிவரும் சபைகளுக்கும் பொருந்தும். அந்த ரிப்போர்ட்டின் படியாக 7 சபைகளில் 2 மட்டும்தான் இயேசுவின் பார்வையில் சரியாக இருந்தது. மீதமுள்ள 5ம், அதாவது 71.5 விழுக்காடு ஃபெயிலானது. அந்த சபைகளில் அநேக தவறுகளை சுட்டிக்காட்டி கடுமையான தண்டனைகளை அறிவிக்கிறார். இந்த காலகட்டங்களில் இயேசு திருச்சபைகளை ஆடிட் செய்தால் எத்தனை விழுக்காடு தேரும்? ஃபெயிலியர் நிச்சயம் 71.5 விழுக்காடுகளுக்கு அதிகமாக, நோ இல்லை, அதற்கும் மிகவும் அதிகமாக இருக்கும் என்றுதான் தெரிகிறது. இயேசுவின் ஆடிட், இயேசுவின் அசஸ்மெண்ட் மிக துல்லியமாக இருக்கும், மிகச் சரியாக இருக்கும். அவருக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. அரசாங்க இந்த அலுவலகங்களில் வருடாந்திர ஆடிட் நடக்கும். ஒரு வாரம் 2 வாரம் தங்கியிருந்து கோப்புகளை பார்ப்பார்கள். சில முக்கியமான கோப்புகள் காணாமல் போயிருக்கும் அல்லது மறைத்து விடுவார்கள். சில அசௌகரியமான காரியங்களை விட்டு விடுவார்கள். நன்றாக அவர்களை கவனித்து அனுப்பினால் பூசி மெழுகி ஒரு ரிப்போர்ட் வரும். பொதுவாக அரசாங்கத்திற்கு சாதகமாகவே அது இருக்கும். அவர்களுடைய தவறுகளை கவரப் செய்ததாகவே இருக்கும். ஆனால் இயேசுவை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அவரிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. முன்பு இப்படி நடந்தது, இப்பொழுதும் நடந்திருக்கிறது, அவ்வளவுதான். மற்ற சபைகளில் நடந்திருப்பது இங்கும் நடந்திருக்கிறது.
டயசிசனில் நடக்காததா, பிஷப் செய்யாததா என்றெல்லாம் சாக்குப்போக்கு சொல்ல முடியாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொன்னதைத்தான் பெரும்பான்மையான இன்றைய சபைகளை பார்த்து இயேசு சொல்வார். அன்று ஃபெயிலான 5 சபைகளுக்கு இயேசு என்ன தண்டனைகளை அறிவித்தார்? விளக்குத்தண்டு நீக்கப்படும், அதாவது சபை அழிக்கப்படும். வாயின் பட்டயத்தினால் யுத்தம் பண்ணுவேன், கட்டில் கிடையாக்குவேன், பிள்ளைகள் கொல்லப்படுவார்கள், என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். மிகவும் மிகவும் கடுமையான தண்டனைகள். வேதம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் துவங்கும் காலமாயிருக்கிறது என்று. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் எருசலேம் நகரில் செய்யப்படும் அருவருப்பின் நிமித்தம் தண்டிக்கும் போது தண்டனையை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்கச் சொன்னார். அதை ஆலயத்திற்கு முன்பே இருந்த முப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று. ஆங்கில வேதாகமங்களிலே போடப்பட்டிருக்கிறது, If anyone destroys God's temple, God will destroy him. King James Version வேதாகமத்திலே, If any man defile the temple of God, him shall God destroy என்று. Shall destroy, மிகவும் மிகவும் கடுமையான எச்சரிக்கை. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே சொல்லி இருக்கிறபடியாக ஜீவனுள்ள தேவனின் கைகளில் விழுவது பயங்கரமாயிருக்கும். கடைசியாக திருச்சபையின் காரியங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க நாம் உணர்த்தப்படுகிறோம். 7 சபைகளுக்கும் தனித்தனியாக சொன்னார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று. 7 சபைகளுக்கும் தனித்தனியாக சொன்னார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று. இந்த இயேசுவின் வார்த்தைகள் சபையின் காதுகளிலே, சபை அங்கத்தினர்களாகிய நாம் ஒவ்வொருவருடைய காதுகளிலும் எப்பொழுதும் எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இப்பொழுதும் உமது வார்த்தைகளை கேட்டோமப்பா. சபை காரியங்களிலே நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உமது வார்த்தை தெள்ள தெளிவாக சொல்கிறது. சபை காரியங்களிலே தவறுகள் இழைக்கும் பொழுது தண்டனை நிச்சயம் கடுமையாக இருக்கும். ஆம், உமது வார்த்தைகளை மனதிலே கொண்டவர்களாய் நாங்கள் சபையிலே பணிபுரியும்படியாக, சபை காரியங்களிலே உற்சாகத்துடன் ஆர்வத்துடனும் செய்யும்படியாக, உண்மையும் உத்தமமுமாக இருக்கும்படியாக கிருபை தாரும் அப்பா. நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபமேறெடுக்கிறோம் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.